எல்லோருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளைக்கு நம்ம பார்க்க போகிற பாசுரம் திருப்பாவையினுடைய ஏழாவது பாசுரம். இந்த ஏழாவது பாசுரம் குலசேகர ஆழ்வாரை எழுப்புவதாக அமைந்த ஒரு பாசுரம். தனக்கு முன்னாடி இருக்கிற ஆழ்வார்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு போகிறா, பின்னாடி வரக்கூடிய ஆழ்வார்களையும் அழைத்து கொண்டு எல்லாரும் கண்ணனுடைய கோஷ்டியில் சேர்றவங்க தானே. இப்போ ஆழ்வார்கள் அனைவரையும், ஏனென்றால் பக்தி நிஷ்டர்கள் ஆழ்வார்கள். ஆழ்வார்கள்னாலே என்ன பொருள்? பகவத் விஷயத்தில் யாரெல்லாம் ஆழங்கால் பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆழ்வார்கள் அப்படின்ட்டு பெயர். அவ்வளவு ஏன் பெருமாளுக்கே ஆழ்வான் அப்படின்னுட்டு பேர்? ஏன் பெருமாளுக்கு ஆழ்வான்னு சொன்னால், இந்த ஆழ்வார்களுடைய தமிழிலே அவன் ஈடுபட்டிருக்கிறான் இல்லையா? அதனால் ஆழ்வார்களுடைய ஈரத்தமிழிலே ஆழ்ந்து போனவர் என்பதனாலே அந்த பகவானுக்கும் ஆழ்வான். இப்போ குடந்தை ஆராவமுத ஆழ்வான்னுட்டு பேர். அந்த பேர் வச்சவர் யார் தெரியுமா? நம்முடைய ஆச்சாரியார் நாதமுனிகள் தான். ஏன்னா ஆழ்வாருக்கு வந்து பிரான், ஆழ்வாருக்கு என்ன தலைவர் என்னட்டு பேர். நான் பெருமாளுக்கே தலைவரா அப்படி என்ன என்ன அர்த்தம்? தலைவன் சொல்கிறத தொண்டன் கேட்கணும் இல்லையா? இப்போ தலைவர் யார்? திருமழிசை ஆழ்வார். அவர் போய் குழந்தை ஆராவமுத பெருமாள் கிட்ட போய் கேட்குறாரு, உனக்கு கால் வலிக்குதா? நடந்த கால்கள் நொந்தவோ, நடுங்கு ஞானம் ஏனமாய், கிடந்தமை குலுங்கவோ, விலங்குமால் வரைச்சுரம், கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு அப்படிங்கிறார். டக்குனு பெருமாள் ஏந்திருக்கிறார். அப்போ உத்தரவு போடுற இடத்துல இருக்கிறது யாரு? ஆழ்வார். தமிழாலே உத்தரவு போடுகிறார். உடனே பெருமாள் அந்த உத்தரவுக்கு கட்டுப்பட்டு எழுந்திருக்கிறார்னா அவருக்கு கட்டுப்பட்டவராக இவர் இருக்கிறார் இல்லையா? அவர் சொல்கிற வேலையை அவர் செய்கிறார் இல்லையா? அதனால் இவருக்கு ஆழ்வான்னுட்டு பேர், அவருக்கு பிரான், திருமழிசை பிரான் அப்படின்னுட்டு பேர். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சங்கதிகளெல்லாம் நிறைந்த ஒரு மரபு இந்த வைணவ மரபு. எவ்வளவு நல்ல விஷயம் இருக்குது, எவ்வளவோ நல்ல விஷயம் இருக்குது நம்முடைய வாழ்க்கைக்கும் சரி, நம்முடைய ஆன்மீக பயணத்திற்கும் சரி, நிறைய இருக்குது. நம்ம அதில் இருக்கிற ஏதாவது இண்டு இடுக்கில் இருக்கிறதெல்லாம் பெராஞ்சி பெராஞ்சி நம்ம விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு என்ன வேணுமோ, நான் சொல்கிறது அதுதான். ஒரு ஒரு பொங்கல் இருக்குது, அந்த பொங்கலில் முந்திரி பருப்பு உங்களுக்கு பிடிக்கலையா அதை தூக்கி போடுங்க, கருவேப்பிலை பிடிக்கலையா தூக்கி போடுங்க, பாக்கி விஷயத்தை சாப்பிடுங்க. திருப்பாவையில் எவ்வளோ முதல்ல அந்த தமிழ் இருக்குது. இப்போ ஆழிமழை கண்ணான்னுட்டு ஒரு தமிழ், அந்த பாசுரத்தை பத்து தரம் சொன்னாலே தமிழே இருக்கக்கூடிய அந்த சிறப்பு ழகரம் அது வாயில் ரொம்ப பேருக்கு நுழையாது.
அவ்வளவு ஸ்பஷ்டமாக அது வாயில வரும். குழந்தைகள் தமிழ் பேசுவதற்கு எத்தனை பாசுரங்கள், எத்தனை பாசுரங்கள். தினசரி பூஜை அறையில் அதை செய்யும் மனசு சாந்தப்படுமே, நமக்கு வாழ்வியலுக்கு வேண்டிய எல்லாம் கிடைக்குமே. முயற்சி பண்ணி வாழணும், எல்லாம் கரெக்டு தான். பட் இருந்தாலும் இந்த பகவத் சன்னிதானத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நிற்கும்போது எப்பேற்பட்ட அது அதெல்லாம் விடுங்க. இந்த பாசுரத்தில் பாருங்க, அந்த சப்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அதை அப்படியே படம் பிடிச்சு காமிக்கிறான். முதல்ல அந்த பாசுரத்தை பார்ப்போம். கீச்சு கீச்சென்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. அந்த நயத்தை பாருங்க, ஒரு டயலாக் ஆட்டம் சொல்கிறேன். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரம்பாவாய். ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஒரு அழகான ஒரு படம் பிடித்தால் எப்படி இருக்குமோ அந்த படப்பிடிப்பை அப்படியே நடத்தி காண்பிக்கிறாள் ஆண்டாள் இந்த எட்டு வரி பாசுரத்தில். எட்டு வரி கூட கிடையாது, நாலு வரி இது. என்ன அழகு பாருங்க. உள்ள ஒரு பெண் படுத்துக்கிட்டு இருக்கிறாள். அவள் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிள்ளாய் கிடையாது, இவ நாயக பெண் பிள்ளாய். அவள் பிள்ளாய் புதுசு, இவ வந்து வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு, நல்ல அனுபவப்பட்டவள், பக்தி விஷயத்தில் அனுபவப்பட்டவள், நாயகி. அதாவது இப்போ சாதாரணமாக இந்த ஐயப்பன் சுவாமியே இத்தனை வருஷ காலம் ஒருத்தவர் போயிட்டு வந்தால் அவரை குருசாமின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த நோன்புலேயே ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு பெண் அவள். ஆகையினால ம பாக்கி இருக்கிற பெண்களுக்கெல்லாம் அவள் தலைவியாட்டம் இயங்குகின்றாள். அதனால் நாயக பெண் பிள்ளாய் அழகா ஆண்டாள் அவளுக்கு பெயரிட்டு இருக்கிறாள். இப்போ எங்கே பார்த்தோம்னா அந்த ஒலிகள் பாருங்க. இந்த ஒலிகளை எப்படி சார் அனுபவிக்க முடியும்? அதாவது இந்த கிச் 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 காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம படுக்கையில் இருந்தபடியே கேட்குறோம் இல்லையா, அந்த சப்தத்தை எடுத்து ஒரு அற்புதமான கவிதை ஒன்று, கவிதைக்காக, இலக்கணத்துக்காக, வாழ்வியலுக்காக, தமிழர் பண்பாட்டுக்காக, பக்திக்காக, வைணவ சமய மரபுக்காக, எதுக்கு வேணாலும் இந்த பாட்டை படிக்கலாமே. கீச்சு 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 கீச்சு, அந்த சொல்நயம் ஒலிநயத்தை பாருங்க. கீச் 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 கீச்சு கீச்சு என்று அந்த சப்தத்தை எடுத்து ரெக்கார்ட் பண்ணுறான். கீச்சு கீச்சு என்று எங்கும், எங்கும்னா எல்லா இடத்துலையும், ஒரு இடத்துலையா, அந்த ஊர் முழுக்க இந்த சத்தம் தான் இருக்கு. கீச்சு கீச்சு என்று எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து, ஆனைச்சாத்தன், ஆனைச்சாத்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. வலிச்சாங்குருவி, வலியன் குருவி அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளாவில் பாரத்வாஜ பட்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
கரிச்சான் குருவி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் கரிச்சான் குஞ்சு அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான எழுத்தாளர் இருந்தார், கரிச்சான் குஞ்சுன்னுட்டு. இது கரிச்சான் குருவி, வலியன் குருவி, ஒரு சின்ன குருவி. அது கிச் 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 கிச்சுன்னு சத்தம் போடும். இப்போ இந்த சத்தத்துக்கு ஒரு உருவாகம். இந்த சத்தத்துக்கு என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஒரு படமாக பிடிக்கிறாங்க. அந்த பேச்சு எப்படி இருக்கா, அதாவது பக்தி விஷயத்திலே ஆழ்ந்தவர்களுக்கு ஒரு பல்லியினுடைய சப்தமும் ஒரு நாயினுடைய சப்தமும் ஒரு குருவினுடைய சத்தமும் ஒரு காகத்தினுடைய சத்தமும் தெருவில் போகக்கூடிய யாரோ சொல்லுகின்ற ஒரு சப்தமும் இவர்களுக்கு இறைவனோடு தொடர்புடைய செய்திகளை சொல்வதாகவே தோன்றுமா? இறைவனுடைய செய்திகளை சொல்வதாகவே தோன்றுமா? இப்போ அந்த பாரத்வாஜ பட்சிகள் என்ன பண்ண, இந்த பாரத்வாஜர் யாரு, வேதத்தை கரைச்சி குடிச்சார் இல்லையா, அந்த முனிவர், அந்த ரிஷி ஞாபகத்துக்கு வந்துடுறார். சரி, வேதம் படிக்கிறாங்க போல இருக்கு, ஒன்று, பகவத் விஷயத்தை பேசுகிறாங்க போல இருக்கு. அப்போ அந்த பறவைகள் கூட பகவத் விஷயத்தை, குருவிகள் கூட பகவத் விஷயத்தை பேசும் பொழுது நம்ம இப்படி படுத்திருக்கலாமா, விழிப்புணர்வு இல்லாமல் படுத்திருக்கலாமான்னா விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கலாமான்னு அர்த்தம். கீச்சு கீச்சு என்று எங்கும் யானை சாத்தன் கலந்து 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 ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரம் போதையந்தகான்னுட்டு பகவத்கீதையில் சொல்கிறான். ஒரு பாட்டு பஜனையில் பார்க்கலாம், இவர் ஒரு பாட்டு பாடுவார், எல்லாம் கை தட்டுவாங்க, கைத்தட்டி அந்த தாளத்தை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. உடனே சுவாமி நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்கன்னொடனே அவர் ஒரு பாட்டு பாடுவார். இப்போ அவர் பாட்டை இவர் அனுபவிப்பார், இவர் பாட்டை அனு அவர் அனுபவிப்பார், ரெண்டு பேர் பாட்டையும் பாக்கி பேர் அனுபவிப்பாங்க, அந்த பகவானும் அனுபவிப்பான். இது கலந்து பேசின பேச்சரவம். எங்கும் கலந்து பேசின பேச்சு, எல்லா இடத்துலையும் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, உன் காதில் விழலையா, பேய் பெண்ணே பேய் பெண்ணேங்கிறான். இது என்ன இப்படி சொல்லலாமா அப்படின்னு சொன்னால், அதாவது அசதியாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப செல்லமாக சொல்லும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு சொற்களை சொல்கிறது வழக்கம். ரொம்ப நல்லா தூங்குறான்னு வச்சுக்கிங்க, என்னடா பேய் மாதிரி தூங்குறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. பேய் பெண்ணே, பிடித்ததை பிடித்து கொண்டு இருப்பவர்களுக்கு பேய் அப்படின்னுட்டு பேர். இப்போ முன்னாடி பேய் முலை நஞ்சுண்டுன்னுட்டு முதல் பாடலில் சொன்னா இல்லையா, பூதனையை சொல்லும்போது பேய் முலை நஞ்சுண்டு, அந்த பேய் அப்படியே எடுத்து அடுத்த விஷயத்தில் இந்த பெண்ணுக்கே அந்த பேர் வைக்கிறாங்க, பேய் பெண்ணே. பேய் பெண்ணேன்னா ஒரு விஷயத்தை அப்படியே அவ எந்த சிந்தனையில் இருக்கிறாளோ, பகவத் சிந்தனையில் இருக்கிறவளும் பே. ஏன்னா இந்த பாரத்வாஜ பட்சிகள்ங்கிறதுக்கு கேரளாவில் இருக்கிற பட்சிகளை பாரத்வாஜ பட்சிகள்னு பேர் வைக்கிறாங்க. இந்த பாசுரத்தில் குலசேகர ஆழ்வாரை எழுப்புவதாக ஒரு குறியீடு, அது ஒரு ரசம்தான் அது.
அது சில பேர் அப்படியெல்லாம் நீங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் இமேஜின் பண்ணிக்க வேண்டியில்லைன்னுட்டு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. இமேஜினேஷன் தானேங்க வாழ்க்கை. ஏதோ ஒன்று நினைக்கும் போது ஏதோ ஒன்று தோணுது, யாரையோ பார்க்குறோம், அவன் நம்மாள் மாதிரி இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறது இமேஜினேஷன் தானே. பாருங்கள், அவன் நம்ம பக்கத்து வீட்டுக்காரி ஆட்டமே இருக்கிறா, பக்கத்து வீட்டு பையனாட்டமே அங்கே ஒரு பையன் இருக்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு இமேஜினேஷன் வருது இல்லையா? அந்த மாதிரி இந்த பாசுரத்தை பார்க்கும்போது குலசேகர ஆழ்வாரனுடைய ஞாபகம் வந்துடுது. குலசேகர ஆழ்வாரை ஆண்டாள் எழுப்புவதாக. ஏன்னா அந்த வார்த்தைகளை வச்சுக்கிட்டு அப்படி ஒரு முடிவுக்கு வராங்க. பாரத்வாஜ பட்சிகளை வச்சுக்கிட்டு கேரளாவில் இருக்கிற பட்சியாச்சு. பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, அந்த பேய் பெண்ணேங்கிற வார்த்தையை எடுத்து குலசேகர ஆழ்வார் இந்த மாதிரி பேய் என்று தன்னை சொல்லிக்கிறார் இல்லையா? எங்கே சொல்றாரு? பேயனே எனக்கு யாவரும் யாருமோர் பேயனே பிறர்க்கும் இது பேசியன் ஆயனே அரங்கா என்றழைக்கின்றேன் பேயனாய் விழுந்தேன் எம்பிரானுக்கே சொல்றாரு இல்லையா? அப்போ அந்த பேய் பெண்ணைங்கிற சப்தம் குலசேகர ஆழ்வாரை சொல்லுது. அந்த பாரத்வாஜ பட்சிகள் இது பே கலந்து பேசின பேச்சரவம். இந்த குலசேகர ஆழ்வார் என்ன பண்ணுவாராம், காலையில் எந்திரிச்ச உடனே ராஜ்யத்தில் மற்ற காரியங்களை எல்லாம் மற்றவர்களை வச்சு முறையாக கவனிக்க சொல்லிவிட்டு, ரொம்ப பேர் என்ன சொல்லுவாங்க, ராஜ்யமே கவனிக்கலம்பாங்க. ராஜ்யத்தை கவனிக்காமலாவா அவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அவர் நிறுவுகிறார். கூடலர்கோன் கொல்லி காவலன் அப்படின்னுட்டுலாம் சொல்கிறாங்க இல்லையா? கொற்றவேல் தானை. அப்போ குலசேகர ஆழ்வார் ஒன்றும் சாதாரணமான ஆள் கிடையாது இல்லையா? ராஜ் சாம்ராஜ்யத்தை விரிவு செய்தவர். ஆனாலும் அவருக்கு ஈடுபாடு எதில் அதிகம் அப்படின்னு சொன்னால் கலந்து பேசின பேச்சரவம். காலையில் ராமாயணத்தை பற்றி அப்படியே பாராயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். அதில் இருக்கிற நுட்பங்களை எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாராம். அதே மாதிரி எப்படி வித்வான்களெல்லாம் ஒரு இடத்திலே கூடி வேத சம்பந்தமான விஷயங்களை எல்லாம், பரமாத்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் ஒருவருக்கொருவர் பேசி அந்த வித்வத் சதஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த குலசேகர ஆழ்வார் அப்படி செய்வார் அப்படிங்கிறதையும் ஒப்புமைப்படுத்தி குலசேகர ஆழ்வாரை இந்த பாசுரம் குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. சரி, அந்த சப்தத்தை விடு. ஏன்னா இந்த உள்ளே இருக்கிற பெண் இது இதெல்லாம் உங்களை பார்த்துக்கிட்டு அந்த பறவையும் அப்படி பண்ணுது, என்ன பண்ணுறது? அதனால் அந்த சப்தத்தை எல்லாம் நான் நம்ப மாட்டேன், நீங்கள் வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த விஷயத்தை எடுத்து சொல்கிறேன். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து. கலகல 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 கலகல. முதல்ல கீச்சு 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 கீச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வேற சப்தம். அந்த சவுண்டை எப்படி பதிவு பண்ணுற பாருங்க. கலகல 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 கலகல. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து. கை பேர்த்து பெயர்தல் அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல நகருதல். இப்போ இந்த தயிர் கடையும் பொழுது இந்த கை எப்படி போகிறோம், இந்த கை இந்த இடத்துல இருக்காது, இங்கேருந்து அங்கே போகும், இந்த கை இங்கே வந்துடும், உடனே இந்த கை அங்கே போகும், அது இங்கே வந்துடும். இப்போது இந்த கைகளெல்லாம் இடம் பெயருது இல்லையா, கலகல கலகல. அப்பொழுது இந்த வளையல் சப்தம், இந்த காசு பிறப்பு, காசு தாலி, காசா அடித்து போத்துகிறது, காசா அடித்து போட்டுக்கிறது காசு தாலி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிறப்பு முளைத்தாலின்னு சொல்லுவாங்க, முட்டு முட்டா இருந்து சங்கிலியை போட்டுக்கிறது. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து, அச்சுத்தாலி ஆமைத்தாலி அப்படின்ட்டு ரெண்டு விதமான தாலியை சொல்லுவாங்க. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து. அப்போ அந்த மேலே இருக்கக்கூடிய ஆபரண ஓசைகள், தயிர் கடையிற ஓசை, அந்த தயிர் கடையும் பொழுது தயிர் குளக் புளக் குளக் புளக்கன்னுட்டு தயிர் கடையும் போது ஒரு ஒலி வருது இல்லையா, அந்த ஒலி, அந்த ஒலி அங்கே வைகுந்தம் வரைக்கும் கேட்டதான். ஏன்னா ஒரு வீட்லையா தயிர் கடையிறாங்க, எல்லார் வீட்டையும் பால் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. அதனால் காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து கைபேர்த்து வாச நறுங்குழல், வாச நறுங்குழல், அந்த நறுங்குழலினுடைய வாசம், குழலன்னா நீண்ட அந்த கேசங்கள், அந்த கேசங்கள் இயல்பாகவே நறுமணம் பெற்றிருக்கின்றன. காரணம் சர்வகந்தகா என்று சொல்லக்கூடிய கண்ணனே அந்த இடத்துல இருக்கிறான்னா அந்த தொடர்பு என்பது, இப்போ பத்து பேர் சந்தனம் பூசிக்கிட்டு அந்த கோஷ்டியில் இருந்தோம்னா நமக்கு அந்த வாசனை தானாகவே வந்துடும். அந்த மாதிரி இந்த கண்ணன் என்கிற எல்லா நறுமணமும் மிகுந்தவன் சர்வகந்தகான்னுட்டு வேதம் சொல்லுது. அதனால் அவனோடு இணைந்த அந்த தொடர்பினாலே இவர்களுக்கு வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த, அந்த மத்து வச்சுக்கிட்டு ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்கலையோ. எத்தனை ஒலி பாருங்க இதில். கை இடம் பெயர்றதால் அந்த வளையல்களெல்லாம் சல் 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 சல்லுன்னு ஒலிக்கல ஒலி, கணகணன்னு ஒலிக்கல ஒலி. அதோடு இந்த காசு தாலியும் அச்சு தாலியும் உடம்பு அசையும் பொழுது ஒன்று ஒன்று இடித்து கொண்டு ஒலிக்கக்கூடிய அந்த மங்கள ஒலி. அதற்கு பிறகு இவள் பாடுகின்றாள் அல்லவா, என்ன பாட்டு பாடிக்கிட்டே தானே தயிர் கடையிறாங்க. அப்போ அந்த பாடுகின்ற பொழுது ஒலிக்கக்கூடிய நாம சங்கீர்த்தன ஒலி, அதோடு இந்த மத்தினால் தயிர் கடையும் போது அந்த தயிர் குதித்து குதித்து ஆடுகிறதல்லவா, கண்ணன் எப்படி நர்த்தனம் பண்ணினானோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஆடுகின்ற ஒலி. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கெட்டிலையோ. அங்கே என்ன சொன்னா, கீசு கீசென்று ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சிரவம் கேட்டிலையோ, தயிரரவம் கேட்டிலையோ. அதுதான் காதல உழல, இது கூடமா காதல உழல. கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. முன்னாடி பேய் பெண்ணேன்னு சொன்னான், அவள் ஒன்றும் கோச்சிக்கல.
கிண்டல் அடித்தா கோச்சிப்பாங்களா? நண்பர்கள் கூட கிண்டல் அடித்தா கோச்சிப்பாங்களா? கோச்சிக்க மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு நட்பு. அப்படி அதாவது பாகவதர்கள் சில நேரத்தில் சுவாமி உங்களை மாதிரி இல்லைன்னு சொல்லுவாங்க, சில நேரத்தில் வேறு விதமாகவும் சொல்லுவாங்க. அந்த கோஷ்டியில் சண்டை வந்துடக்கூடாது, ரசிக்கணும். ரசிக்க தெரிஞ்சாதான் வாழ்க்கை. ஒன்று ஒன்றுக்கு அர்த்தத்தை நோண்டிக்கிட்டு இருந்தால் வாழ்க்கையே போயிடும். இவன் இப்படி சொல்லியிருப்பானோ, அவன் அப்படி சொல்லியிருப்பானோ, வேணும்னே சொல்லியிருப்பானோ, உங்களுக்கு ஆயிரம் அர்த்தங்கள் அதில் கிடைக்கும். எதுக்கு? வம்பு வழக்குக்கு. நல்லதுக்கு கிடைக்காது. ஆனால் நல்லது என்று நினச்சோம்னா அவன் ஒரு வேளை கெட்டதாக சொல்லியிருந்தாலும் நாளைக்கு வந்து அடடா இப்படி நம்ம சொல்லிட்டோமேன்னு நினச்சி வருத்தப்படுவான். அதனால் எதையுமே அதுதான் பி பாசிட்டிவ். பி பாசிட்டிவ் ஒரு ரத்த குரூப்புக்கே பி பாசிட்டிவ்னு பேர். பி பாசிட்டிவ்னு என்ன அர்த்தம்? எப்பயுமே ஒரு நேர்மறை சிந்தனையோடு இரு, நல்ல சிந்தனையோடு இரு, குழப்பிக்காதே. ஒருவர் திட்டினா கூட ஏதோ நல்லது தான் சொன்னான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கோ அப்படின்னுட்டு நினைக்கிறது இல்லையா? அது ஒரு பாசிட்டிவ் சிந்தனை. அந்த மாதிரி அவள் ஒன்றும் கோச்சிக்கல. அவள் பேய் பெண்ணேன்னு சொன்னால் உள்ள பேய் மாதிரி தூங்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு இவ்வளவு ஒலிகள் உன் காதிலே விழுந்தும் கேட்டிலையோ கேட்டிலையோன்னு ரெண்டு தரம் சொல்லிட்டாங்களே, அதில் கேட்கலையா? கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறா. ஆனாலும் அவள் ஒரு ஆனந்தத்தில் இருக்கிறா, கண்ணனுடைய ஆனந்தத்தில் அவள் இருக்கிறா. காசும் பிறப்பும் கலகலப்ப கைவேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய், பெண் பிள்ளாய், நாயக பெண் பிள்ளாய், எங்களுக்கெல்லாம் தலைவியாட்டம் இருக்கக்கூடியவள் நீயே இந்த மாதிரி லேட்டாக எழுந்திரிச்சா, நீயே எழுந்திரிச்சா என்ன பண்ணுறது இல்லையா? பையன் கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம், வாத்தியாரே லேட்டாக வந்தா. அந்த மாதிரி இந்த பெண் பிள்ளை நீ எங்களையெல்லாம் காலையில் வந்து அழைச்சிட்டு போகிறேன்னுட்டு நேற்று சொன்னியே, இப்போ நாங்கள் வந்து உங்களை வந்து எழுப்புற மாதிரியான ஒரு நிலவரம் இருக்கே, இது சரியா அப்படின்னு சொல்லிட்டு காசும் பிறப்பும் கலகலப்ப கைபெர்த்து வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. அந்த பர பரமபுருஷனை அழைக்கிறார் நாராயணன் மூர்த்தி. கேசவனை அவன் யாரு? கேசவன் கண்ணனுடைய அவதாரத்தில் கேசவன். கேசவன் என்ன சொல்ல அர்த்தம்? கேசவன்னா மூவேந்தர்களுக்கும் தலைவன் அர்த்தம். அந்த கேசங்கிற சப்தத்தில் அதில் பிரம்மா இருக்கிறாரு, ருத்ரன் இருக்கிறாரு, அதில் பெருமாளும் இருக்கிறார். கேசவ என்பது மும்மூர்த்திகளினுடைய தொகுப்புக்கான ஒரு திருநாமம் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். ரெண்டு. அடுத்தது அழகான கேசங்களை உடையவன். வாச நறுங்குழல். அப்போ கண்ணனுக்கு கேசம் இருக்கும் இல்லையா? அதனால் அற்புதமான கேசங்களை உடையவன், அழகான கேசங்களை உடையவன். அந்த அழகிய கேசங்களை உடையவன் என்பதாலே அவனுக்கு கேசவன், கேசங்களை உடையவன் கேசவன். மூன்றாவதாக கேசி என்கிற குதிரையை அழித்தவன். ஒரு அசுர குதிரையை கம்சன் தான் ஏவி விட்டுக்கிட்டே இருக்கிறான் இல்லையா, இந்த குதிரையை அழித்தவன். இந்த குதிரை என்பது அங்கே இங்கேயும் பாய்ச்சல் காட்டிக்கிட்டே இருக்கிறது. போன பாசுரத்தில் கள்ளச்சகடம் என்னட்டு இந்த உடம்பை சொன்னாங்க.
இல்லையா? இந்த உடம்பு கள்ளச்சகடம், நல்லது பண்ணுறது போலவே நமக்கு தீமையை பண்ணக்கூடிய உடம்பு. எதுக்கு தீமை பண்ணுது? ஆத்மாவுக்கு தீமை பண்ணுது. இது இந்த உடம்பு, இந்த கண்ணு தானே தகாத இடத்த போய் பார்க்க சொல்லுது, இந்த கை தகாத செயலை செய்ய சொல்லுது, இதெல்லாம் வம்பு வழக்கில் மாட்ட வைக்கிறது எது? இந்த உடம்பு தானே. அதனால் கள்ளச்சகடம், எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் சாப்பிட்டு போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? சாப்பிடும்போது ருசியாக இருந்தது, ஆஸ்பத்திரியில் படுத்து ஊசி போடும்போது அதனால் அதுக்கு கள்ளச்சகடம் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த ஐம்புலன்கள் தறிகட்டு ஓடுகின்ற குதிரை எப்படி ஓடுதோ, கடிவாளம் இல்லாத குதிரை எப்படி ஓடுமோ அதை போல் இந்த ஐம்புலன்கள் தறிகட்டு ஓடுதான். அதனால் அதை அழிக்கணும் அப்படின்னு சொன்னால் பார்த்த சாரதியா நின்று அவன் என்ன பண்ணணும்? அந்த குதிரைகளை நல்ல விதமாக ஓட்ட வேண்டும். அந்த குதிரைகளை அதுக்காக தான் அங்கே ஓட்டினான். தேரில் ஏறி கரெக்டாக அர்ஜுனனை ஆக்ச அதாவது அவன் ரதத்தை ஓட்டினான்ங்கிற அர்த்தம் கிடையாது, அர்ஜுனனுங்கிற ரதத்தை ஓட்டினான். உடம்பே ஒரு ரதம் தான், அதை சரியான பாதையில் அவன் கைட் பண்ணாங்கிறதால தான் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். எவன் ஒருவன் வழிகாட்டி ஒரு பயணத்தை சரியானபடி நடத்தி சொல்லுகிறானோ அவனுக்கு குரு என்று பெயர். அந்த அடிப்படையில் கண்ணனுக்கு குரு, ஞான குரு இல்லையா? ஞானத்தை அளிக்கக்கூடிய அந்த குரு. அதைத்தான் இந்த இடத்துல சொல்கிறா. கேசவனை அப்படி கேசி என்ற அந்த அசுரனை அழித்தவனை பாடவும், கேசவனை பாடவும் நீ கேட்டே கேட்டுக்கிட்டே கிடத்தியோ, அப்படியே எழாமல் இருப்பியோ, இவ்வளவு சொல்கிறா. இப்போ இந்த கடைசியில் கேசவனை பாடவும்னு சொன்ன உடனே உள்ளே இருக்கிறவளுக்கு ஆனந்தம், பகவானை இப்படி பாடுறாங்களேன்னுட்டு. நம்ம சில இடத்துல நல்லா இப்போ வீட்டில் இப்போ மேளம் வாசிக்கிட்டு போகிறவங்க இருப்பாங்க, தெருவிலேயே நாதஸ்வரம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. முன்னாடியெல்லாம் வீதி ஊர்வலம் வருகின்ற பொழுது, இல்லை கல்யாண ஊர்வலம் வருகின்ற பொழுது நாதஸ்வரம் வாசிக்கிறவள் வாசிக்கிட்டே போவாங்க. ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதை கேட்கக்கூடிய ஆளே இருக்காது. என்னமோ அவங்க வேற ஏதோ பார்ப்பாங்க, அர்ச்சனை பண்ணுவாங்க, சாமியை கும்பிடுவாங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. யாரோ ஒரு ஆள் தன்னுடைய வீட்டு வாசலிலே கையில் தாளத்தை போட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கிறாருன்னு வச்சுக்கிங்க. அந்த நாதஸ்வரக்காரங்க அந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று இவருக்காகவே வாசிப்பாங்க. அடடா இப்படிப்பட்ட ஒரு ரசிகனாச்சே அப்படின்னுட்டு ஒரு இயல்பு இருக்குது இல்லையா? அந்த மாதிரி இவர்கள் இந்த பகவான் இந்த கேசி விற்த்தாந்தம், இந்த கேசி என்கிற அசுரனை அழித்த விருத்தாந்தத்தை பாடிய உடனே இவங்க பேசுனதுக்காக ஏந்திர்களான்னு நினச்சவ இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கலாமே, அழகாக பாடுறாங்களேன்னுட்டு படுத்துக்கிட்டு இருக்கிறாங்களாம். கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, என்னடா உள்ளே இருந்து சத்தம் வரலையே இவ்வளவு சொல்லியும், சரி இவ உள்ளே என்னதான் பண்ணுறா பார்ப்போன்னுட்டு ஒரு ஜன்னலை திறந்து பார்த்தா அவ்வளவு பிரகாசமாக இருக்கிறாளாம். ஒரு பகவானுடைய விஷயத்தை காதில் விழும்போது எவன் ஒருவனுக்கு அந்த ருசி பிறந்து என்ன வரணும், இந்த உடம்புல வந்து ஒரு ஒளி வரணும். பாகவதாளன்னா அதுதான். பாகவதாளனா எப்படி நல்ல விஷயங்களை பாடும்போது அந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது.
சந்தியாவந்தனம் பண்ணுற காலம் வந்துருச்சு. பகவத் விஷயம், ஒரு பாகவதர் இறைவனுடைய பெருமையை பேசி கொண்டிருக்கிறார். உடனே கூரத்தாழ்வான், ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சந்தியாவந்தனம் பண்ணணும். மாலையில் என்ன அந்த நேரத்தில் பண்ணணும், காலையில் என்ன காலை சந்தி பண்ணணும், மத்தியானம்னா மாத்தியானிகம் பண்ணணும். எல்லாம் கரெக்டாக வேதத்தில் சொல்லி இருக்குது. இவர் வேதம் படித்தவர், அதை பின்பற்றக்கூடியவர். ஆனால் இங்கே ரொம்ப அற்புதமாக இறைவனுடைய பெருமையை பேசிக்கொண்டு எப்படி நடந்து போயிட்டு அந்த சந்தியாவந்தனம் பண்ணுறதுன்னு நினைக்கிறார். உடனே ரெண்டு முடிவு எடுக்கணும். ஒன்று சந்தியாவந்தனம் முக்கியம்னுட்டு போயிடணும், இல்லை இந்த பாகவத விஷயம் முக்கியம் அப்படின்ட்டு போயிடணும். ரெண்டில் எதை சூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு கூரத்தாழ்வான் நினைக்கின்ற பொழுது அவர் பார்க்குறார், சந்தியாவந்தனத்துக்கு காலம் தவறிட்டா அதுக்கு பிராயச்சித்தமாக சில கூடுதல் அர்க்கியங்களை விட்டுக்கலாம் இல்லையா? அப்படி இருக்குது. காலமில்லாத காலத்திலே செய்யுகின்ற பொழுது, இதோ ட்ரெயினில் போகிறோம், ஒரு இடத்துல செய்யலை, வீட்டுக்கு திரும்பி வர்றதுக்கு மணி லேட் ஆகிடுதுன்னா வீட்டுக்கு வந்து காலமில்லாத காலத்தில் செய்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட காலத்தில் செய்யாததற்காக ஒரு பிராயச்சித்தம், ஒரு பெனால்ட்டி போட்டு கட்டுறது இல்லையா? இபி குறிப்பிட்ட தேதியில் பில்லு கட்டணும், கட்டலைன்னா உடனே என்ன ஆகிடுது? அப்புறம் ஒரு வாரம் வரைக்கும் ஒரு பெனால்ட்டி, பதினஞ்சு நாள் இப்படி பெனால்ட்டி இருக்குது இல்லையா? அந்த ஃபைன் கூட வச்சு கட்டிடலாம், அதனால் ஒன்றும் தவறு நேர்ந்துடாது. ஆனால் இந்த பகவத் விஷயத்தை கேட்க முடியாட்டி போனால் இந்த காது இருந்து என்ன பலன்? அவங்க என்ன ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு போயிடுவாங்களே, இந்த நல்ல விஷயம் நமக்கு கிடைக்காதே. ஆகையினால அந்த பிராயச்சித்தம் அது போனாலும் போகட்டும், அது பின்னாடி போய் வீட்டுக்கு போய் பண்ணிக்கலாம், இதை விடக்கூடாதுன்னுட்டு இங்கேயே இருந்தார். அப்படி இருக்கிறவர்கள் யாரோ அவர்கள்தான் பாகவதர்கள் அர்த்தம். கேசவனை பாடவும். அதனால் இந்த பெண்ணு ஏந்திரிச்சு வந்து கதவை திறக்கலான்னு நினச்சாலும் கூட இந்த கேசி விற்த்தாந்தத்தை பாடினவனே உள்ளேயே படுத்திருந்தேன். கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய். ஆஹா, நீ வேற ஏதோ ஒரு காரணத்தால் படுத்துட்டு இருக்கிறன்னு நினச்சேன், ஆனால் நீ இந்த பக்தி விஷயத்தை அனுபவித்து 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 படுத்து கொண்டிருக்கிறாய் போல இருக்கு. அதனால் உன் உடம்பு முழுக்க அப்படியே ஜாஜ்வல்யமாக தேஜஸோடு இருக்கு. தேசமுடையாய் ஒளியாக இருக்கிறாய். திரவேல் ஓரம் வந்து நீ கதவை திறக்க வேண்டும். தேசமுடையாய் திரவேல் ஓரம்பாவாய். ரொம்ப அழகான பாட்டு இல்லையா? இப்போ அந்த பாட்டை பாருங்க. கீசு கீ சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைவேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரம்பாவாய். இதில் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. இதில் இந்த ஒலிநயம், ஒரு பறவையினுடைய ஒலிநயம், இது கூட ஒரு வைணவனுக்கு உத்தேசியம் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, இந்த ஆனைச்சாத்தன் குருவிங்கிறது யாரை குறிப்பிடுகிறது என்று சொன்னால் ஆச்சாரியனை குறிப்பிடுகிறது. அந்த கலந்து பேசின பேச்சரவம் என்பது வேதாந்த கருத்துக்களை குறிப்பிடுகிறது. அப்போ பேய் என்பது பகவத் பக்தியிலே ஆழங்கால் ஒரே சிந்தனையோடு இருப்பவர்களை குறிக்கிறது. இப்ப காசு என்பது வேதம்.
அச்சுத்தாலி. பிறப்பு ஆமைத்தாலி இருக்குது இல்லையா, அது ஸ்மிருதி, வேதத்தினுடைய விளக்கமாக வந்தது. அப்போ முதல் தாலி அப்படின்னு சொல்வது காசு, அதுக்கு துணைத்தாலி தான் இந்த பிறப்பு என்கிறது. காசும் பிறப்பும், முன்னாடி வேதம், அதுக்கப்புறம் ஸ்மிருதி. அப்போ கடைதல், கடைதல்னா என்ன அர்த்தம்? நாவால் கடைத்தல். எப்படி பார்க்கடலை கடைந்தானோ அப்படி நாவால் கடைந்து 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 எப்படி அந்த வெண்ணெய்ன்னுட்டு எடுக்கிறாங்க இல்லையா, அந்த சாத்வீகமா வெண்ணெய் தான் பரபிரம்மம். அதுதான் அதில் இருக்கக்கூடிய தெளிவான சரமமான விஷயம், நிறைவான விஷயம். அதனால் அந்த விஷயத்தை சொல்கிறாங்க. கேசி என்பது குதிரை, இந்திரியங்கள், பஞ்ச இந்திரியங்கள், இப்படி அதில் நிறைய இருக்கு. ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஆட்கொண்ட வில்லிஜியர் அப்படின்னுட்டு இருந்தார். அவர் யாருன்னா எம்பெருமானாருடைய சீடர். நஞ்சீயர் ஒரு இடத்துல கேட்கும்போது ஒரு வைஷ்ணவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆட்கொண்ட வில்லிஜியர் சொல்கிறாரு, எனக்கு அப்படியெல்லாம் வைஷ்ணவ சித்தி வந்த மாதிரி தெரியலையே என்கிறார். எப்படி சுவாமி சொல்கிறீங்க, உங்களை விட மகான் ஒரு ஒருத்தவர் இருக்க முடியுமா, ராமானுஜருடைய சீடராக்கேங்கிறார். அப்போ அவர் ஒரு சின்னதாக ஒரு குறிப்பு கொடுக்குறார். எந்த பாகவதரை பார்த்தா எனக்கு பகவானையே பார்த்த மாதிரி அன்பு பெருக்கு எடுத்து ஓடுதோ அப்படி ஒரு உணர்வு எனக்கு வந்தால்தான் எனக்கு என்ன அர்த்தம், வைஷ்ணவத்துவம் வந்துவிட்டதாக அர்த்தம். என்னமோ தெரியல, அது அவ்வளவா எனக்கு வந்த மாதிரி தெரியலையே என்னட்டு அவர் ஒரு நைச்சியமாக சொல்கிறார், ஒரு அடக்கத்தோடு சொல்கிறார். அதே மாதிரி நஞ்சையருடைய சீடர்கள் எல்லாம் ஸ்ரீதேவி மங்கலம் என்னட்டு ஒரு ஊரில் வந்து நிறையா கைங்கரியம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நஞ்சையருடைய குரு யார்? பராசரப்பட்டர். அவர் அந்த ஊருக்கு போகும்போது தன்னுடைய சீடன் நஞ்சையனுடைய பெயரை சொல்லி அவருடைய அடியார்களெல்லாம் செய்கின்ற அந்த காரியங்களை எல்லாம் பார்த்து, தொண்டுகளை எல்லாம் பார்த்து ரொம்ப மகிழ்ந்து அவர் அந்த சீடனை அப்படி மெச்சுறாராம். நமக்கு அந்த பெருமை இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் ஒரு சீடனுடைய பெருமையால் நம் வளமும் அது வந்து வெள்ளமிடுகிறது. நமக்கு வரைக்கும் பெருமை. ஏன்னா பராசரப்பட்டர் எங்கள் ஆச்சாரியனுக்கு ஆச்சாரியர் என்று தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களாம். இப்போ பராசரப்பட்டர் அங்கே தெரியாதவங்க கூட என்ன சீடரை முன்னிட்டு கொண்டு ஆச்சாரியனை தூக்கி கொண்டாடுறாங்களாம். அப்படி இதில் வருது. அப்படிப்பட்ட பெண் அந்த பெண். அதனால் நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரம்பாவாய். நம்ம ஒரு கோயிலுக்கு போகும்போது ஏதோ போனோம், சாமியை கும்பிட்டோம், வீட்டுக்கு வந்தோங்கிறது மட்டும் இருக்கக்கூடாது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். அங்கே இருக்கிற ஒலிகள், ஏன்னா வண்டினம் முரலும் சோலை அழகாக சொல்கிறார் இல்லையா, கொண்டல் மீது அணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, எல்லாம் அங்கே ஸ்ரீரங்கத்தில் போனால் அந்த காவிரி ஆறு வந்து பெருமானுடைய திருவடியை அப்படியே தொட்டுக்கிட்டு போகுது. அங்கே இருக்கிற ஏன்னா எல்லா தேவாதி தேவர்களும் அங்கே வந்து ஒரு பறவைகளாகவும் சின்ன சின்ன உயிரினங்களாகவும் விருட்சங்களாகவும் அந்த ஸ்ரீரங்கத்தில் பகவத் அந்த சேவைக்காக வந்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படி தோணணும் இல்லையா? அந்த உணர்வோட கோயிலில் போகணும். ஏதோ கோயிலுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஒரு கும்பிடு போட்டுக்கிட்டு வர்றது மட்டும் ஒரு பக்தி கிடையாது. அனுபவம், அனுபவம் தான் பக்தி. ஒரு உணவு உண்டாலும் கூட ஒரு அனுபவத்தோடு உண்ணணும். ஒரு பேச்சு பேசினாலும் கூட ஒரு ரியல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ரொம்ப அழகாக அதில் ஊறி போய் பேசணும். ஒரு கடமைக்காக செஞ்சோம்னா அந்த அனுபவம் கிடைக்காது. என்ன சாப்பிட்டோம்னு தெரியாமல் சாப்பிட்றவங்களாம் இருக்கிறான். அது மாதிரி என்ன கேட்டோம்னு தெரியாமலே திருப்பாவை கேட்குறதால என்ன பெருமை இருக்க முடியும்? அதனால் இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு ஒரு கோஷ்டியில் எப்படி நடந்துக்கணும், எப்படி கேட்கணும், எல்லா ஒலிகளையும் பகவத் ஒலியாக எப்படி நினைக்கணும் என்பதையெல்லாம் நமக்கு சொல்லித் தருகின்ற அருமையான பாட்டு தான் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தில் நம்ம ஆண்டாளின் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். அடுத்த ஒரு பாசுரத்தில் ஒரு நல்ல அனுபவத்தை நாம் பெறுவோம்.